Hi viewers, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு இருக்கிறது Japan ஓட டோக்கியோ நகரத்துல இருக்கோம். ஸோ Japan னாலே இனோவேஷன், டெக்னாலஜி அப்படின்றதுக்கு ரொம்பவே பாப்புலர். அப்போ 20th செஞ்சுரியில Japan ஓட பெஸ்ட் இனோவேஷன் எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கெடுப்பு நடத்திருக்காங்க. அதுல மக்களும் பார்த்தீங்கன்னா ரோபோட் சொல்லல, அப்புறம் ஷின்கான்சன் புல்லட் ட்ரெயின்ஸ்லாம் எதுவுமே சொல்லல. அவங்களும் இந்த இன்ஸ்டன்ட் கப் நூடுல்ஸை தான் வந்து அதிகமான வாக்கு வந்து எடுத்திருக்கு. ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸோட தொடக்கமான இந்த மியூசியத்துல தான் நம்ம இப்போ இருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த Cup Noodles எப்படி உலக அளவுல பாப்புலர் ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Welcome to Snows Tamil Podcast. இப்போ இந்த Cup Noodles Museum own பண்றது நிசின் கம்பெனி. அதே மாதிரி இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸையும் கண்டுபிடிச்சது நிசின் கம்பெனி தான். அப்போ இவர் வந்து கண்டுபிடிச்சவர் பாத்தீங்கன்னா ஜப்பான்காரர் கிடையாது, தாய்வான்காரர். Japan உக்கு வேலைக்காண்டி இவர் இங்க வராரு. 1945ல வேர்ல்ட் வார் 2 நடக்குது. அதுல ஜப்பான் பெருந்தோல்வி அடைஞ்சது. ஸோ இவருக்கும் பிஸ்னஸ் எல்லாமே அழிஞ்சு போகுது. 2 வருஷம் மணி லாண்டரிங் கேஸ்ல ஜெயில இருந்தாரு. அப்புறம் சிறையில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் மக்கள் ஒரு பெரிய கூட்டத்துல நிக்கிறாங்க. எதுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சாப்பாடுக்காண்டி. அதுவும் அந்த டைம்ல மக்களுக்கு பிடிச்ச ஃபுட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ராமன் நூடுல்ஸ். ஸோ இப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு ராமன் நூடுல்ஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப நேரம் எடுக்குது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஃப்ரெஷ்ஷா ப்ரிப்பேர் பண்ணி சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ இவர் நினைக்கிறாரு தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கும் இப்போ பணம் தேவைப்படுது, அப்போ இதுல ஒரு பிஸ்னஸ் பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் Instant Noodles வேணா ஏன் பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. அவர் வீட்டுல உட்காந்து ரிசர்ச்சா நிறைய பண்றாரு. அவருடைய வீட்டோட பேக்யார்ட்ல நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் ட்ரை பண்றாங்க. அப்புறம் ஒய்ஃபோட குக்கிங் வச்சும் பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் மொத மொத இவர் அவருடைய வீட்டோட பேக்யார்ட்லேயே சிக்கன் இன்ஸ்டன்ட் ராமன் நூடுல்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதுதான் அந்த சிக்கன் நூடுல்ஸ் வந்த கதை. ஸோ இந்த Instant Noodles கண்டுபிடிச்சோடனே ஹிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கண்டிப்பா இல்லை. ஸோ கண்டுபிடிச்ச உடனே இதோடைய ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்பென்சிவா இருந்துச்சு. அதே மாதிரி ஜப்பான் மக்களும் ஃப்ரெஷ் ஃபுட்ஸுக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதனால இது அந்த அளவுக்குலாம் அப்போ ஹிட்டே ஆகல. அப்புறம் அதே இது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸான யூஎஸ் அதெல்லாம் எடுக்கும் போது அங்கே ப்ராசஸ் ஃபுட்ஸ்க்கு டிமாண்ட் ஜாஸ்தியா இருந்துச்சு. அப்போ எப்படி இங்க அங்க வந்து ஹிட் ஆக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க எல்லாருமே இப்ப இந்த ப்ராசஸ் ஃபுட்ஸை கப்ல வச்சு சாப்பிட்டாங்க. ஸோ அது மூலமா தான் இந்த கப் நூடுல்ஸ் அப்படின்ற இது உருவாச்சு. இது யூஎஸ்ல இந்த கப் நூடுல்ஸ்ன்னு வந்த பிறகு பயங்கரமா அங்க ஹிட் ஆகுது. ஆனா அவங்களுடைய நாடான Japan ல இது ஹிட்டே ஆகல. அதுக்கப்புறம் இது எல்லாமே மாறுது.
அப்போ அப்படி என்ன சம்பவம் மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, Japan இல் ஒரு ஹாஸ்டேஜ் இன்சிடென்ட் நடந்துச்சு. அதில் ஒரு 4 தீவிரவாதிகள் ஒரு வீட்டிலேயே அடைஞ்சிருந்தாங்க. அப்போ போலீஸ்காரங்க அந்த வீட்டை சுற்றி வெயிட் பண்ணுறாங்க. அப்போ அந்த கேஸ் ரொம்ப பிரபலமாகவும் இருந்துச்சு, லைவ் டெலிகாஸ்ட்லேயும் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அந்த போலீஸ்காரங்களுக்கு வெளியே போய் சாப்பிட்ற அளவுக்கு நேரம் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க, கப் நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்றாங்க. ஏன்னா அதை நின்றுட்டே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பண்ணதுக்கப்புறம் Japan இல் அந்த கப் நூடுல்ஸ் மேலே ஒரு பெரிய மோகமே வந்துச்சு. இதுதான் கப் நூடுல்ஸ் உருவான கதை. அண்ட் அதுக்கப்புறம் Japan இல் அது எப்படி ஹிட் ஆச்சு அப்படின்ற கதையும் இதுதான்.
ஸோ அப்புறம் அந்த கப் நூடுல்ஸில் நிறைய நிறைய ஃப்ளேவர்ஸ்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. உலக அளவில் நிசின் நூடுல்ஸ் அப்படின்னாலே ரொம்பவே பாப்புலர். இப்போ நம்ம ஊரில் அந்த டாப் ராமன் அப்படின்னு இருக்குல்ல, அதுவுமே வந்து நிசின் கம்பெனியோட தான், அதுவுமே நல்லாவே ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் வேற வேற நாடுகள்ல வேற வேற பிராண்ட்ல இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் கொண்டு வந்தாங்க. அமெரிக்கால ஒரு பிராண்ட், கொரியால ஒரு பிராண்ட், இந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்தாங்க. இது எல்லாத்துக்குமே தொடக்கம் இந்த நிசின் ஃபவுண்டர், நிசினோட ஃபவுண்டர் தான். ஸோ நீங்க இப்போ இந்த கப் நூடுல்ஸ் வந்தீங்கன்னா நம்ம அந்த நூடுல்ஸ் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றத மட்டும் பார்க்காம நம்மளுக்கு ஒரு நூடுல்ஸுமே சாப்பிட்றதுக்கு அதுவுமே கொடுக்குறாங்க. அது போக இந்த ஜப்பான்னாலே இனோவேஷன் தான். ஸோ இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு சின்னோண்டு விஷயமா இருந்தாலுமே அது வந்து ஹேண்டியா இருக்கிறதா இவங்களுடைய இனோவேஷன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.